தூய ஆவியாரின் பாவங்கள் பல.
அவர்கள் வார்த்தையாலும் வாழ்க்கையாலும்.
பகுதியில் மூன்று பகுதிகள் தரிசனித்தோம்.
போது மாதிரி தான் இருக்குது, சந்தோஷமா இருக்குது. ஆனால் ஒரு சிறிய கவலை, இயற்கை அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டவங்களும் இருந்திருந்தா எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக கொண்டாடி இருக்கலாம்.
அண்மை காலமாக கடந்த காலங்களிலே ஏற்பட்ட மிக மோசமான ஒரு நிலைமை காரணமாக மக்கள் மத்தியிலே சோர்வு நிலை காணக்கூடியதாக இருந்தது. இருந்தாலும் கூட அது கொஞ்சம் கொஞ்சம் தணிய வேண்டும் என்பது எங்கள் பிரார்த்தனை. ஆகவே இந்த நேரத்தில் மக்கள் நேற்றும் நேற்று இரவும் கூட இன்றும் இன்றும் கூட மக்கள் வந்து மிக விருப்பத்தோடு ஆர்வத்தோடு திருப்பலியில் கலந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தது. அந்த இழந்து போன மக்களுக்காகவும் கண்டிப்பாக இழந்து போன உடைமைகளுக்காகவும் மக்கள் நன்னிலை இருக்க வேண்டும், அந்த பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஒரு நோக்கத்தோடு மக்கள் வந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
கிறிஸ்மஸை விட இந்த வருஷம் கிறிஸ்மஸில் வந்து நிறைய இழப்புகளை தான் சந்திச்சிருக்கோம். உறவுகள் வந்து மண் சரிவு அனர்த்தங்கள் அதனால நிறைய பேர் இழப்புகளை சந்திச்சதுனால அவங்க விட்டு ஒரு கவலையில் தான் நாங்கள் கிறிஸ்மஸை கொண்டாடுறோம். என்னை கொண்டாடக்கூடாத விருப்பம் இல்லை, எண்ணமும் இல்லை. எங்களோட பாபா அவங்க எங்கள் பிள்ளைகளுக்காக நாங்கள் கொண்டாடுறோம். என்கிட்ட அவங்க விட்டு சின்ன வயசு மனசுக்கு அவங்கள நாங்கள் பாதிக்கப்பட விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி கடந்த கால கிறிஸ்மஸை விட இந்த கால கிறிஸ்மஸ் வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலையாகவும் கவலையாகவும் தான் போய்கிட்டு இருக்கு.
ஆனால் போன பையனை இருந்த சந்தோஷம் இந்த பையனும் இல்லைங்க. கிறிஸ்மஸில் இந்த பாதி சனம் அழிஞ்சிருச்சுங்களே, எங்கெங்க கிறிஸ்மஸ் நாங்கள் சேர்ச்சுக்கு வரணும், இந்த பூசையில் காங்கணுன்ட்டு நாங்கள் வரோம்.
நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இன்றைய நாட்களிலே அண்மையிலே நடைபெற்ற அனர்த்தங்களினால் அல்லல் படுகின்ற மக்களுக்காக நாங்கள் மன்றாடுவோம். உடையின்றி இடமின்றி பெரும் சுமையோடு அகதிகளாக வாழுகின்ற மக்களுக்காக இந்த வேளையிலே நாம் மன்றாடுவோம். நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இன்றைய நாட்களிலே அண்மையிலே நடைபெற்ற அனர்த்தங்களினால் அல்லல் படுகின்ற மக்களுக்காக நாங்கள் மன்றாடுவோம். உடையின்றி இடமின்றி பெரும் சுமையோடு அகதிகளாக வாழுகின்ற மக்களுக்காக இந்த வேளையிலே நாம் மன்றாடுவோம்.